வந்தேன். நீ போகிறேன்னு சொல்றியா இல்லை நான் போனேன்னு சொல்றியா? நான் பைக்கில் தான் போயிட்டு அழைச்சிட்டு வந்தேன். அதான் வெயில், ஓவர் வெயில், தலைவலி வந்துருச்சு எனக்கு. தம்பி அழைச்சிட்டு அப்படியே மார்க்கெட் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு வரவும் லேட் ஆயிடுச்சு. அந்த வெயிலே சுற்றிட்டு. தமிழ்ச்செல்வன் வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். லைக் பண்ணிட்டு பேசுங்கப்பா. ஃபோட்டோ அனுப்ப சொன்னேன். என்ன ஃபோட்டோடா அனுப்பல? என்ன ஃபோட்டோ? என்ன ஃபோட்டோ? அக்கா இங்கே சரியான மழை. அப்படியா? இங்கே மழைலாம் இல்லை, மழை வர மாதிரியே இருக்குப்பா. ஆனால் மழை வரல. ஒரு மாதிரி ஒரு ஒரு தூரெல்லாம் வந்துச்சு, ஆனால் மழை வரல. நாங்கள் காய்கறி வாங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தோன்னா மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு, ஆனால் வரல நல்ல வேலைக்கு. நான் பைக்கில் போனேன்னு சொன்னேன். அப்படியா? நானும் பைக்கில் தானே போயிட்டு வந்தேன். அதான் எனக்கு ரொம்ப தலைவலிடா. அக்கா சூர்யா ஜனனி நேம் சொல்லுங்க அக்கா. Hi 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 Surya Janani. Surya Janani நல்லா இருக்கு. மொட்டையனோட. ஆமாம், தம்பி அழைக்க போனேன்னா தம்பி அழைச்சிட்டு வந்தேன் வெயிலில் போயிட்டு. லைக் பண்ணிட்டு பேசுங்கப்பா. என்ன ஏடிஎஃப் உன் ஃப்ரெண்டு வரலையா? நேற்று பேசினல, உன் ஃப்ரெண்டு வரலையா? ஏன் வார்த்தை ஒன்ன வார்த்தை ஒன்று கொல்ல பாக்குது. கணேஷ் ப்ரோ வாங்க. Hi hi hi. ஏ பேட் கமெண்ட் டைம் அவுட் கொடு. என்ன பண்ணிட்டு இருக்கிற? யாரு அக்கா? நேற்று பேசிட்டு இருந்தல, அவங்கள தான் சொன்னேன். நீ முதல்ல பேட் கமாண்டை டைம் அவுட்டு கொடுறா. பேட் கமாண்ட்லாம் டைம் அவுட்டு கொடு, அப்புறம் நீ பேசு. ஃபோட்டோ அனுப்ப சொன்னேன், ஏன் அனுப்பலை? நவீனை தான் பண்ணியாச்சு பண்ணியாச்சு ஏடிஎஃப் தம்பி. உங்களுக்கு என்ன ஹரிஷு மாமா சொல்லி அனுப்ப சொன்னேன். மாமா இப்போலாம் ரொம்ப பிஸிடா, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். நான் வேணா சொல்லி நான் வேணா அனுப்ப சொல்கிறேன். ஓகே சுபா. ஆமாம், பேர் கூட எனக்கு மறந்துச்சு பாருங்க. நீ நல்லா ஞாபகம் வச்சிருக்கியாட்டுக்க. எனக்கு பேரே மறந்து போச்சு, நீ யாரா ஞாபகம் வச்சிருக்க பத்தியா? சுபா பொண்ணு அது சுபா என்னமோ பேர் முன்னாடி ஏதோ வந்துச்சேடா. சுபா என்னமோ வந்துச்சு முன்னாடியே பின்னாடியே ஏதோ இன்னொரு நேம் வந்து சேர்ந்து வந்துச்சு. சிரிக்கிற பத்தியா? அதான் எனக்கே மறந்துடுச்சு. பாப்பா அந்த பேரே மறந்துடுச்சு எனக்கு. வரட்டும், இன்னைக்கு வரட்டும். கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்டுக்கு. நீ திமிரா செஞ்ச காரியம் ஒன்று தப்பா போனது.
ஆமா, அதான் பேர் கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்டுக்க. அப்புறம் என்ன ஸ்ரீதரே, என்ன பண்ணிட்டு இருக்க? எப்பா ஸ்ரீதரு, எதுக்கு ஸ்பேனர் வாங்குறான்னு தெரில, அடிக்கடி காணாம போயிடுறான் வேற. டைப் பண்ணிட்டு இருக்கியாடா? எழுத்த ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து டைப் பண்ணிட்டு இருக்கியா? வாங்க பாலா தம்பி, வாங்க வாங்க. நலமா இருக்கே, நீங்க நல்லா இருக்கீங்களா பாலா தம்பி? சொல்லு, அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், எங்கே போன அப்படின்னு. வெயிட் அக்கா, எதுக்குடா வெயிட் பண்ண சொல்கிற? ஏடிஎஃப் இங்கே தான் இருக்கேன். இல்லைடா, நீ வந்து ஒரு லைவ்ல இருக்க மாட்டேன், எல்லா லைவுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்ப. அதனால தான் கேட்டேன் எங்கே போயிட்டேன்னு. இல்லைன்னா ஸ்பேனரை தூக்கிடலான்னு. சும்மா கதை சொல்லிட்டு இருக்க, இங்கே பேசிட்டே வேற லைவ்ல பேசிட்டு இருப்பேன். தெரியாதா எனக்கு உன்னை பற்றி? தெரியாதா எனக்கு உன்னை பற்றி? அவனை டைம் அவுட் கொடு, அவனை. இவரை டைம் அவுட் கொடு. நீ சைலண்டாக இருக்கியா இல்லை சைலண்டாக எல்லா லைவையும் போய் வாட்ச் பண்ணிட்டு வரையா? யாரு கண்டா? உன்னை நம்ப முடியாதுடா, நம்ப முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி உன்னை நம்ப முடியாது. எனக்கு சொந்தமே தெரியும்.